வணக்கம் சொந்தங்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா குபோட்டா மினி டிராக்டர் செட்டோட சேல்ஸ்க்கு வந்திருக்குதுங்க. வண்டி பார்த்தீங்கன்னா 2024 மாடலுங்க, 27 HP வரும், 200 மணி நேரம் ஓடி இருக்குங்க. சிங்கிள் ஓனர் வண்டிங்க, 4 வீல் டிரைவ் ஆப்ஷனோட அவைலபிளாக இருக்குது. டயர் நாலுமே பார்த்தீங்கன்னா ஃபுல் கண்டிஷனில் இருக்குது. சேர் ஓடாத வண்டிங்க, மிக தெளிவாக இருக்குது. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் டாப் வந்து போட்டிருக்காங்க, ரீசெண்டாக போட்டிருக்காங்க, புது டாப்புங்க. TN 77 registration. வண்டிக்கு புக்கு இன்சூரன்ஸ் ரெண்டுமே கரண்ட்டில் இருக்குங்க. வண்டி கூடவே பார்த்தீங்கன்னா 5 கலப்பை இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பார் கலப்பையும் இருக்குங்க. ரொட்டாவேட்டர் இருக்குங்க. பிளேட்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல் கண்டிஷனில் இருக்குது. நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் இபோட் பேஜில் என்னுடைய கான்டாக்ட் நம்பர் இருக்குது. நீங்கள் என்ன நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை நம்ம சேனலில் சேல் பண்ணிக்கலாம். இந்த டிராக்டர் செட்டு இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா ஆத்தூர்லேருந்து ஒரு 7 கிலோமீட்டர் தொலைவில் தாங்க இருக்குது. இந்த டிராக்டர் செட்டுக்கு என்ன விலை சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா 5,95,000 ரூபாய் சொல்லியிருக்காங்க. இந்த விலை பார்த்தீங்கன்னா நேரில் வந்து பேசும்போது கட்டாயம் அனுசரித்து தரப்படும் தாங்க ஓனர் சொல்லியிருக்காரு. டிஸ்கிரிப்ஷனில் ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன். தேவைப்படும் நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி நேரில் போய் பார்த்து பேசிக்கிங்க. உங்கள் நண்பர்கள் யாராவது மினி டிராக்டர் செட்டோட கேட்டிருந்தால் அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.